தமிழகத்தில் சுங்கச்சாவடிகளை தவிர்க்க வாகன ஓட்டிகள் அருகில் உள்ள கிராமங்களில் போடப்பட்டுள்ள பஞ்சாயத்து சாலை வழியாக செல்வது அதிகரித்து வருகிறது. இதனால் கிராமங்களில் உள்ள சாலைகள் மிகவும் சேதமடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அந்த பகுதியில் விபத்து ஏற்படுகிறது. பஞ்சாயத்து சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகளுக்கும் மக்களுக்கும் அடிக்கடி மோதல் போக்கு ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது கூடுதலாக ஒரு பிரச்சினை சேர்ந்துள்ளது. சுங்கச்சாவடிகளில் அருகில் உள்ள கிராமங்களில் சர்வீஸ் சாலையும் மக்கள் பயன்படுத்த முடியாத சூழலும் உள்ளது. குறிப்பாக கோவை மாவட்டம் கணியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுங்கச்சாவடி உள்ளது. இந்த சுங்கச்சாவடியில் இரு புறங்களிலும் கனரக வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சர்வீஸ் சாலையை கிராமங்களில் உள்ள மக்கள் பயன்படுத்த முடியாத நிலை நிலவுகிறது. இரவு நேரங்களில் இந்த சர்வீஸ் சாலை எங்கு உள்ளது என தெரியாத அளவுக்கு வாகனங்கள் நிறுத்தப்படுகிறது. இதனால் இந்த சாலையை பயன்படுத்த மக்கள் அச்சப்படுகிறார்கள். பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் என தினம்தோறும் மக்கள் நகர்ப்பகுதிக்கு வருவதும் போவதுமாக உள்ளனர். வாகனங்கள் விதிமீறி தாறுமாறாக நிறுத்தப்படுவதால் விபத்துகளும் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க கனரக வாகனங்கள் நிறுத்தாதவாறு கண்காணிக்க வேண்டும். கனரக வாகனங்கள் நிறுத்தி வைக்க கொடுக்கப்பட்டுள்ள இடங்களில் நிறுத்த வேண்டும். விதிமீறி நிறுத்தப்படும் இந்த வாகனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கணியூரில் ஐநூற்றி நாற்பத்தி நாலு தேசிய நெடுஞ்சாலையில் மத்திய அரசாங்கத்தினுடைய சுங்கச்சாவடி அமை அமைந்திருக்குது. இந்த சுங்கச்சாவடியில் இரண்டு பக்கமுமே கனரக வாகனங்கள் தொடர்ந்து பார்க்கிங் பண்ணுறதுனால பொதுமக்களுக்கும் சேவை சாலை, அதாவது சர்வீஸ் ரோடை பயன்படுத்துகிறவங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்குது. இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள், அதாவது பாதி ரோட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இந்த சர்வீஸ் ரோட்டில் வாகனங்கள் க கடந்து போகிறவங்க, டூ வீலர்ஸ் போகிறக்கு அல்லது மக்கள் பயன்படுத்துறதுக்கு நடந்து போகிறவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சிரமமாகுது.
லைனாக நிற்கிது. சர்வீஸ் ரோட்டில் நாங்கள் வந்து டூ வீலர் போக முடிய மாட்டேங்குது. டூ வீலர் போய் ஒரு லாரிக்குள்ளே ஒரு லாரி போகும்போது குறுக்கு ஒருத்தர் வந்துடுறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகுது, ஏதோ ஒரு கை கால் முறிஞ்சது, உயிரிழப்பும் கூட ஆயிருக்குது. நம்ம கோயம்புத்தூர் ரோட்டில் இந்த சைடு வந்தாக்குங்க, இப்போ செல்லப்பம்பாளையம் சங்கோதி பாளையத்துக்கெல்லாம் சர்வீஸ் ரோடு போகுது. ஸோ கொல்லுப்பாளையம், சங்கோதி பாளையம், சீபா நகர், தட்டாம்புதூர், இது த தட்டாம்புதூர் இப்படியெல்லாம் போயிட்டுருக்குது வழி. அதில் வண்டி நிறைய பொதுமக்கள் போகிறாங்க, எல்எம்டபிள்யூலேருந்து போகிறாங்க. அதில் வந்து ஷிஃப்ட்டு பிரகாரம் மூணு மணிக்கு நைட் பன்னெண்டு மணிக்கெல்லாம் பார்க்கும்போது அதிகமாக நபர்கள் வர்றாங்க வேலையிலேருந்து. அவங்கெல்லாம் போகும்போது ரொம்ப பயமாக இருக்குது இந்த ரோட்டில் போகிறதுக்கு. இப்படி அவனாசி ரோட்டில் போனாக்கா, அவனாசி போகிற வழியில் போனால் தட்டாம்புதூர், கனியூர் இந்த சைடெல்லாம் இறங்குறாங்க. அது வண்டியை பார்த்தாக்க ஒரு கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேயே நிறுத்திடுறாங்க. சர்வீஸ் ரோடே எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி போகும்போது எதுக்கு வண்டி வந்தாலுமே விபத்து தான் ஆகுது. ஒரு பாஞ்சு ஒரு ஒரு மாதம் இருக்கும் இந்த இடத்துல கனியூருக்குள்ளே டூ வீலர் அடித்து ஆள் ரொம்ப கவலைக்கிடமாக தான் எடுத்துகிட்டு போனாங்க. அது போக திருட்டுகள் நடக்குது. யார் அந்த வண்டியில் யார் வரான்னு தெரியறதில்ல. இங்கே வந்து ஊருக்குள்ளே திருட்டுகள் நடக்குது. நாங்கள் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, நாங்கள் எப்படி ரோட்டில் பாதுகாப்பாக போயிட்டு வர்றதுங்கிறது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பெண்கள் எடுத்துட்டாங்க நைட்டில் வந்து பஸ் விட்டு இறங்கி எல்லா பக்கம் போகிறாங்க. இந்த இதுதான் டோல்கேட்டில் வந்து இறங்கிக்கிறாங்க நைட் பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, நாலு மணிக்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் லாரி வந்து நிறுத்துகிறாங்க. லாரியில் யார் வராங்க என்னன்னு தெரியல. அவங்க கூட இந்த வழிப்பறி மாதிரெல்லாம் நடக்குது. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிற ஸ்டேஷனுக்கெல்லாம். அவங்களும் ஸ்டெப் எடுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ப கரெக்டாக ஃபார்முலா பண்ண முடியறதில்ல.
மனு வந்து தேசிய நெடுஞ்சாலை டைரக்டர் அவர்களுக்கு இது சம்மந்தமாக ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இரவு நேரங்களில் இது பெரிய தொந்தரவாக மாறி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி ரோட்டுக்கு நிறுத்திறனால பெரிய தொந்தரவு. ஆனால் இது வரைக்கும் அந்த நடவடிக்கையும் இல்லை.
இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இதுக்கு ஒரு சர்வீஸ் ரோடு ஒன்று தனியாக அவர் ஃபார்ம் பண்ணணும். அதில் கொண்டு போய் பார்க்கிங் ஏரியா நிறுத்துகிற மாதிரி தெக்கலூர் அவனாசி கிட்டே இருக்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு ரோடு வந்து பார்க்கிங் ஏரியா இருந்ததுன்னா அவங்க அங்கே கொண்டு போய் பார்க் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது இல்லாதனால எல்லாமே இங்கே நிறுத்திடுறாங்க.
இதுகுறித்து இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்ட இயக்குநர் கூறியதாவது: சர்வீஸ் சாலையில் விதிமீறி நிறுத்தப்படும் வாகனங்களை ரோந்து வாகனம் மூலம் கண்காணித்து வருகிறோம். அதே சமயம் விதிமீறி நிறுத்தப்படும் வாகனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியுள்ளேன் என்றார்.